Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் டக் டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினம் நண்பர்களே. மேலும் சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. மேலும் ராசியிலேயே 3 கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நன்மையை தரும். மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற நண்பர்களே, அவரும் குரு பார்வையை பெறுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் தைரியமாக செயல்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. தைரியமாக நீங்கள் செயல்படுவது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் துணிஞ்சு நிறைய முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. நிறைய விஷயங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் துணிச்சலாக நிறைய முடிவுகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருவதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் குறுகிய வட்டத்துக்குள்ளார வந்து அடையக்கூடாதுங்க. பரந்த மனசோட நீங்கள் செயல்பட வேண்டும். நல்ல நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க சரியாக அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட்ஸ் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக வியாபாரத்துல நீங்கள் பயணங்கள் மூலமாக நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல தன லாபம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக பொருளாதாரம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு உங்களுடைய பழைய சரக்குகள் எல்லாமே வித்து போகாத சரக்குகள் எல்லாமே இப்போது வித்து போகும். அதனால வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள், நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது.
இன்றைய தினம் சகோதர சகோதரர்கள் வழியில நீங்க ஏதாவது செயல்பாடுகள் செய்யும் போது கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொண்டு கூடுதல் கவனத்தோடு செய்ய வேண்டியதும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே கூட பிறந்தவங்க கிட்ட நீங்க எந்த விதமான டீலிங் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக பண்ணுங்க நண்பர்களே. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள் எல்லாத்தையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் இருக்கிறதுனால உங்களது உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மற்றவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாதுங்க. உயர் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாதீங்க. உயர் அதிகாரிகளுக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்யாதீங்க நண்பர்களே. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்குவீங்க. அதனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராது. இருந்தாலும் அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வருமானத்துல இருக்கக்கூடிய சில பற்றாக்குறைகள் எல்லாம் அகலக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகும் நண்பர்களே. ஏன்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா பணம் வரும் வந்த உடனே உங்களுக்கு செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் நீங்கள் செலவுகள் எதுல வந்து அவசியமான செலவு அப்படின்றத நீங்கள் தரம் பிரித்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு கூடும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பேசினால் போதும் உங்களது ஐடியாக்களை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. மேலும் மேலும் ஐடியாக்கள் நிறைய உங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு சிறுதூர பயணங்கள் மூலமாக மனதளவில் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். எனவே பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். சிறுதூர பயணங்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க அதிகமான சந்தோஷத்தையும் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளையும் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. சின்ன சின்ன பிக்னிக் அரேஞ்ச் பண்ணி போகலாம் உங்க மனம் கவர்ந்த அன்புக்குரிய காதலருடன். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள் இதுவரைக்கும் நெருக்கடியில் இருந்திருந்தால் அது மாலை நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எனவே பண வரவுகள் மாலை நேரத்தில் கிடைக்கும் நண்பர்களே. ஆனால் நீங்க பணம் வந்தோடனே செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவசியமில்லாத செலவெல்லாம் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக நல்ல ஒரு நெருக்கடி இல்லாத சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பழைய ஞாபகங்கள் எல்லாமே உங்களுக்கு மீண்டும் அசை போடுவதன் மூலமாக திருமண வாழ்க்கையில நல்ல அழகான நினைவுகள் மூலமாக இன்பமாக பொழுது கழியும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் ஆபீஸ்ல இனிமையான சூழலை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நீங்கள் உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்கள் கடினமான சில காலகட்டங்களை கடந்து வந்திருப்பீங்க. ஆனா சர்ப்ரைஸாக இப்பொழுது உங்களுக்கு இனிமையான நல்ல ஒரு ஆச்சரியமிக்க நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் விரும்பக்கூடிய வகையில சில விஷயங்கள் நடக்காமல் போகலாம். அதற்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை நண்பர்களே. எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது, அது தவறு. ஸோ அந்த மாதிரியான சூழல்களும் உங்களுக்கு இன்னைக்கு வந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புல இருக்காதுங்க. நீங்கள் விரும்பாத சில நிகழ்வுகள் நடந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான நல்ல ஒரு இனிமையான சர்ப்ரைஸும் உங்களுக்கு காத்திருக்கிறது.
எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. தைரியம் உங்களுக்கு பிறக்கும். சில முடிவுகளை தைரியமாக எடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் மற்றவங்க கிட்ட. இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கெத்தான ஒரு நாளாக அமையும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதாரம் உயரக்கூடிய ஒரு நல்ல நாள். செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க நண்பர்களே. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 8, 8ஆம் நம்பர் அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் வந்து உடன் பிறந்த சகோதர சகோதர வழியில கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் நண்பர்களே. உங்க சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது விஷயங்கள் நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க அல்லது ஏதாவது உதவிகள் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க செயல்படணும். உங்க சகோதரர்களிடம் அல்லது சகோதரிகளிடம் கொஞ்சம் நீங்கள் நாசுக்காக பேசி நீங்கள் உங்களது காரியங்களை சாதிக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய சூழ்நிலை தெரிந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்க வேண்டியது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் தைரியமாக இருப்பீங்க. சில முக்கியமான முடிவுகளை தைரியமாக எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உடன் பிறந்தவர்களிடம் நீங்கள் தாராளமாக இணக்கமாக இருக்க முடியும். ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அலுவலக பணிகளை நல்ல ஒரு புரிதல் இருக்கும் நண்பர்களே. என்ன யோசிக்கிறாங்க, என்ன தேவைப்படுது மற்றவங்களுக்கு அப்படின்றத புரிந்து செயல்படுறதுனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வியாபார சரக்குகள் எல்லாமே வித்து போகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு வியாபார வாழ்க்கை காத்திருக்கிறது. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். யாரெல்லாம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மன நிறைவு பெருகும் நண்பர்களே. மனதளவில் நல்ல மாற்றங்கள் பெறணும் அப்படின்னா பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்ளுங்கள். உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். உங்க ஐடியாக்கள் நல்ல வரவேற்பை பெறும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. நல்ல மாற்றங்கள் பயணங்கள் மூலமாக உண்டாகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.